என்னவரே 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 என்னுடையவரே, என்னவரே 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 என் உடையவரே. உங்க வாயின் முத்தங்களால் என்னை முத்தமிடுபவரே, உங்க வாயின் முத்தங்களால் என்னை முத்தமிடுபவரே. திராட்சை ரசத்திலும் இன்பமான நேசம் என் மேலுடையவரே, திராட்சை ரசத்திலும் இன்பமான நேசம் என் மேலுடையவரே. என்னவரே என் ஆத்மநேசரே, என்னவரே நீர் என் மணவாளரே, என்னவரே என் ஆத்மநேசரே, என்னவரே நீர் என் மணவாளரே. என்னை பிரியமே என்று பவதியே என்று அழைப்பவரே, என்னை பிரியமே என்று பவதியே என்று அழைப்பவரே. என்னவரே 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 என் உடையவரே, என்னவரே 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 என் உடையவரே. எந்தன் தாயின் கருவிலே என்னை தெரிந்து கொண்டவரே, எந்தன் தாயின் கருவிலே என்னை தெரிந்து கொண்டவரே. வீணன் என்று பல தள்ளின போது என்னை வனைந்தெடுத்தவரே, வீணன் என்று பல தள்ளின போது என்னை வனைந்தெடுத்தவரே. என்னவரே என் ஆத்மநேசரே, என்னவரே நீர் என் மணவாளரே, என்னவரே என் ஆத்மநேசரே, என்னவரே நீர் என் மணவாளரே. என்னை பிரியமே என்று பவதியே என்று அழைப்பவரே, என்னை பிரியமே என்று பவதியே என்று அழைப்பவரே. என்னவரே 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 என் உடையவரே, என்னவரே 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 என் உடையவரே.